வணக்கம்ங்க. தினசரி வாழ்க்கையில நமக்கு அன்றாடம் நடந்துகிட்டு இருக்கிற சின்ன விஷயத்த உங்கள்கிட்ட ஒரு பதிவா பகிர்ந்துக்கிறேன். பதிவு சின்னதுதான், ஆனா இதுல மிகப்பெரிய உண்மை அடங்கி இருக்கு. நம்முடன் இருப்பவர்கள், நம் உறவினர்கள், நம்முடைய நண்பர்களை பற்றின பதிவு. இந்த பதிவை முழுசா நீங்க கேட்டதுக்கு பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடுவதும் இல்லை. மற்றவர் தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன் தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். பணம் இருந்தால் நீங்கள் உயர்ந்தவன், குணம் இருந்தால் நீங்கள் குப்பை. நடித்தால் நீங்கள் நல்லவன், உண்மை பேசினால் பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் ஏமாளி, எடுத்துச் சொன்னால் கோமாளி. இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசளிக்க விரும்புகிறான். நிலவை தூரத்தில் இருந்து ரசிப்பதைப் போல சில உறவுகளையும் தூரத்தில் இருந்து ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சில வழிகள் இல்லாமல் இருக்கலாம். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உங்கள் ஆயுதமாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வரும் காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படுங்கள். இதுவும் கடந்து போகும், அல்லது இதுவும் பழகி போகும். நிலை என்று ஒன்றுமில்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. யாரும் உங்கள் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உங்கள் தவறை மட்டும் பார்ப்பார்கள். மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள், தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசி விடுவார்கள். இந்த பதிவு மனிதனா பிறந்த நம்ம எல்லாருக்குமே பொருந்தும் என்பதால் எனக்கு பதிவிட தோன்றியது. எண்ணங்களில் தூய்மை இருக்குமானால் வார்த்தைகளில் உண்மை இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவை முழுசா கேட்டீங்களா? இந்த பதிவை கேட்ட பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.